எல்லாரும் காலையில எந்திரிச்சிட்டு கீர்த்தி எப்படா அப்பா டீ போட்டு கொடுப்பான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. கீர்த்தியும் எந்திரிச்சிட்டா. டீய ஸ்டவ் மேல வச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கிளம்புறதுல பிஸியா இருந்தா. அப்பதான் டீ போட்டுட்டு இருந்த கீர்த்தி கிட்ட அவங்க மாமியார் கௌசல்யா வந்து, என்னம்மா கீர்த்தி, அவசர அவசரமா எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கியே, அப்படி என்ன அவசரம், ஏன் இப்படி பதட்டத்தோட பண்ற, என்ன நடந்ததுன்னு சொல்லு. அது ஒன்றும் இல்லத்த, ஷாப் ஓனர் இன்னைக்கு சீக்கிரமா கடைக்கு வர சொல்லியிருந்தாரு. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு சமையல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் கிளம்பணும். இவரும் வேலைக்கு போயிடுவார்ல, அதுதான் யோசிச்சுட்டு இருந்தேன். அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சிண்டு அங்க வந்து, அம்மா என்னம்மா நீனு எப்ப பார்த்தாலும் ராகி கூழ் அப்புறமா சாதம்னுட்டு வைக்கிற, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, எனக்கு டிஃபன் பண்ணி கொடு, எனக்கு டிஃபன் தான் வேணும், டிஃபன் சாப்பிட்டா தான் நான் ஸ்கூலுக்கு போவேன். என்ன சிண்டு வாய் அதிகமாயிடுச்சு உனக்கு? இது வேணும் அது வேணும்னு கேக்குற, என்ன பண்றோமோ அதை சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாரு, இல்லைன்னா அட்டி வாங்குவ அப்படின்னு கீர்த்தி சொன்னதோ கௌசல்யா அம்மா அவகிட்ட, எதுக்கு இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு இது பண்ண பிடிக்கலன்னா செய்யாத, அவன் பாவம் தானே, குழந்தை என்ன பண்ணுவான் கேக்குறான். சிண்டு இங்க பாரு, அம்மா இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்களோ அதை சாப்பிட்டுட்டு கிளம்பு, நான் அப்புறமா உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணித்தரேன் அப்படின்னு கௌசல்யா அம்மா சிண்டுவை சமாதானப்படுத்தவும் கீர்த்தி மட்டும் கிச்சனுக்குள்ள போய் கவலைப்பட்டுட்டு இருந்தா. என்னவோ ஏன் தான் எங்க வாழ்க்கை இப்படி இருக்கோ, நாங்களும் முடிஞ்ச எல்லாத்தையும் செய்கிறோம், ஆனா முன்னேற முடியல. நான் கடவுள்கிட்ட இது அதை நான் கேட்குறேன், குழந்தைங்களா நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு போடணும், வயிறார சாப்பாடு போடணும் தான். எப்பதான் கஷ்டம் எல்லாம் தீர்ந்து விடிவு காலம் பிறக்குமோ அப்படின்னு கீர்த்தி ரொம்ப கவலையோட எல்லாத்தையும் புலம்பிட்டு இருந்தபோது கௌசல்யா அம்மா அதை பார்த்துட்டு அங்க வந்து, என்னம்மா கீர்த்தி, எதுக்கு இப்ப இப்படியெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்க? ஏதோ நம்மளோட நிலைமை இப்ப நல்லா இல்ல, அதனால நம்ம எல்லாரும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம், என்னைக்காவது ஒரு நாள் இதெல்லாம் மாறாதா என்ன அப்படின்னு கீர்த்தியை சமாதானப்படுத்தினாங்க கௌசல்யா. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது உள்ளுக்குள்ள ரூம்ல இருந்த ராஜேஷ் அவங்கள கூப்பிட்டாரு.
கீர்த்தி, டீ கொண்டு வர சொல்லி எத்தனை நேரம் சொல்றது? எவ்வளவு நேரம் ஆச்சு? நீ சீக்கிரமா டீயை கொடுத்தாதான் நான் வேலைக்கு கிளம்ப முடியும். ஆல்ரெடி கடை ஓனர் வேற இப்படி அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு. கொஞ்சம் லேட்டா போனாலே காசை கட் பண்ணிடுவாரு. இதெல்லாம் தேவையா சொல்லு நமக்கு? நான்லாம் சொல்லி உனக்கு புரிய வைக்கணுமா என்ன? உனக்கே தெரியும், நீயும் வேலைக்கு போறல. இது அதுன்னு சொல்லி காசை கட் பண்ணிட்டா இருக்கிறதும் போயிடும். நம்மளே வர வருமானம் பத்தாம இருக்கும். என்னைக்கு விடிவு காலம் வந்து நம்ம நல்ல வாழ்க்கைக்கு மாற போறோம்னே தெரியல. என்ன பண்றதுன்னு புரியல எனக்கு. ஏன் தான் எம்ப வாழ்க்கை மட்டும் இப்படி எல்லாம் இருக்கும். சரி, சீக்கிரம் டீயை கொண்டு வா, நான் கிளம்பணும்.
ஏங்க, நீங்க எதுக்குங்க இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? கண்டிப்பா நம்ம வாழ்க்கை மாறும்னுட்டு நம்புங்க. நான் கண்டிப்பா டீ போட்டு எடுத்துட்டு வரேன், லேட் பண்ண மாட்டேன். என் கடையில மட்டும் என்னவா, ஓனரும் ஓனரோட மனைவியும் நல்லா பிஸ்னஸ் பண்றாங்க, நல்லா தான் பண்றாங்க பாவ் பஜ்ஜி எல்லாமே. ஆனால் ஒரு நாளாவது நம்ம குழந்தைக்கு கொடுத்து விடணும்னுட்டு அந்த அம்மாவுக்கு தோணுதா? நம்மளும் தான் எல்லா வேலையும் செய்கிறோங்க. நம்ம வேலை செய்கிறது கூட அவங்களுக்குலாம் தெரிய மாட்டேங்குது. ஆனால் மனுஷங்களா கூட நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்களே. காசு தான் எல்லான்னு நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. இங்க
இங்க பாரு, அவங்க வியாபாரம் பண்றாங்க. ஒரு ரூபா அவங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்தா கூட தாங்கிக்க முடியாது. அதை நஷ்டமா தான் பாப்பாங்க. நமக்கெல்லாம் ஃப்ரீயா தர மாட்டாங்க. உனக்கு வேணா நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
ஐயோ வேண்டாங்க, அது கொஞ்சம் காஸ்ட்லி தான். வேணா அது செய்யறதுக்கு தேவையான சாமானை வாங்கி நானே வீட்டில் அவனுக்கு பண்ணி கொடுத்துட்றேன். சிண்டுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவனும் ஏதாவது வித்தியாசமாக கேட்குறான்ல அப்படின்னு கீர்த்தி அந்த வியாபாரியோட கடையில் வேலை பார்த்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு ஃப்ரீயாக இருக்க டைம்ல இன்னொரு கடையிலயும் வேலை பார்க்க ஆரம்பிச்சா. கொஞ்ச நாள் கழிச்சு அவளுக்கு சம்பளமும் கொடுத்தாங்க. அதில் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பாவ் பாஜி செஞ்சு கொடுத்தா. அடடே கீர்த்தி, இவ்வளோ அற்புதமா பாவ் பாஜி பண்ணிருக்கியே. உனக்கு இவ்வளோ சூப்பரா பாவ் பாஜி செய்ய வரும்னு எனக்கு இப்பதான் தெரியும். குழந்தைங்களை பாரு எவ்வளோ சந்தோஷமா சாப்பிட்றாங்கன்னுட்டு. அதுங்க சாப்பிட்றத பார்க்கும்போது தான் மனசுக்கே நிறைவா இருக்கு. ஆமா அத்தை, சிண்டு தான் அன்னைக்கு சொல்லிட்டே இருந்தானே, ராகி பிடிக்கல, சாதம் பிடிக்கல, அம்மா ஏதாவது வெரைட்டி வெரைட்டியா பண்ணி கொடுங்கன்னுட்டு. அவனுக்காக தான் இதெல்லாம் பண்ணணும்னுட்டு பண்ணேன். அவன் என்ஜாய் பண்ணுறே சாப்பிட்றத பார்க்கும்போது தான் எனக்கே மனசுக்கு நிறைவாக இருக்குது. குழந்தைங்கள இது அதுன்னு பார்க்கும்போது ஆசைப்படதான் செய்வாங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன் தான். இப்படி காசு ஏதாவது வந்தாதான் வெரைட்டியாக கூட பண்ண முடியுது. என்ன பண்ணுறது, நம்ம நிலைமை எப்படி இருக்கு, குழந்தைங்க நம்ம நிலைமை தெரியாதுல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் பக்கத்து வீட்டு சுஜாதா அம்மா அவங்க கிட்ட காசு கேட்க வந்தாங்க. என்ன கீர்த்தி, கௌசல்யா, வீட்டுல மணக்க மணக்க பாவ் பாஜி பண்ணி சாப்பிட்றீங்க போல இருக்கு. எனக்கு காசு கொடுக்க மட்டும்தான் உங்களுக்கு காசு இருக்காது, ஆனா பாவ் பாஜி பண்றதுக்கெல்லாம் இருக்குதா? இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வீட்டுல இருக்க சாமானெல்லாம் எடுத்துட்டு போக வேண்டிய நிலைமை வந்துரும். என் காசை சீக்கிரமா கொடுக்குற வழியை பாருங்க. ஐயோ சுஜாதா அக்கா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. குழந்தைங்க ரொம்ப அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் ஏற்கனவே வேலை பார்க்குற இடத்தோட எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் இன்னொன்று ஒரு கடையில் வேலை பார்த்து அந்த காசில் தான் இவங்களுக்கு பாவ் பாஜி செஞ்சு கொடுத்தேன். நான் கண்டிப்பாக உங்கள் காசை திரும்ப கொடுத்துருவேன். இந்தாங்க, நான் பாவ் பாஜி பண்ணியிருக்கேன், நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கீர்த்தி அவ செஞ்ச பாவ் பாஜியை சுஜாதாக்கு கொடுத்தா. சுஜாதா அதுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு மீதி தட்டை கீர்த்தி கிட்டே கொடுத்துட்டு இப்படி சொன்னாங்க. அடடா கீர்த்தி, சூப்பரா பண்ணிருக்கியே பாவ் பாஜி, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நீ இவ்வளோ சூப்பரா பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா பேசாம ஒரு பிஸ்னஸே உனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கலாம் போல இருக்கே. என்கிட்ட காசு வாங்கினியே, அதை வச்சு இந்த மாதிரி ஒரு கடையை ஆரம்பிச்சிருக்க வேண்டியதானே. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன காசு சேர்த்து வச்சிருக்கீங்களோ அதில் ஒரு தள்ளு வண்டி மாதிரி ஆரம்பிச்சு பாவ் பாஜி கடையை ஆரம்பி. உனக்கு நல்ல திறமை இருக்கு, நீ முன்னுக்கு வருவேன்னு எனக்கே நம்பிக்கை இருக்கு. ஆரம்பி கீர்த்தி, வாய்ப்புன்றதை நம்ம தான் உருவாக்கிக்கணும். நம்ம காத்துக்கிட்டு இருக்க முடியாது, இவங்க தருவாங்க அவங்க தருவாங்கன்னுட்டு. உனக்கு இருக்க திறமைக்கு நீ நல்லா வருவேன்னு நானே நம்புறேன். நீயும் நம்பினா முடியும்.
ஐயோ சுஜாதாக்கா, நான் ஏதோ வீட்டில் இருக்கவங்களுக்காக ஆசை ஆசையாக பண்ணி கொடுத்தேன். அது எல்லாருக்குமே பிடிக்குமான்னு எனக்கு எப்படி தெரியும்? அது வேற, இதெல்லாம் கடையாக நடத்தணும்னா காசு நிறைய செலவாகுமே. அது எனக்கு தெரியல என்ன பண்ணணும்னு. நான் தான் கடை வச்சிருக்கேன்ல, அங்கே வந்து பாவ் பாஜி பண்ணி விற்கிற வழியை பாரு. ஒரு வேளை நல்லா போச்சுன்னா லாபத்தை நீ எடுத்துக்கோ, நல்ல லாபம் வந்ததுன்னு நினச்சிக்கலாம். போலனா செஞ்ச பாவ் பாஜியை நம்ம எல்லாருமே பங்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். எதுவுமே நம்ம முயற்சி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்தா தானே வரும். ட்ரை பண்ணாம இப்படி இருந்தா எப்படி? உன்னை சமைக்க சொன்னா சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கியா? இன்னைக்கே வந்து பாவ் பாஜி செஞ்சு விற்கிற வழியை பாரு, நல்லா வருவேன்னு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சுஜாதா அம்மா சொல்லிட்டு பாவ் பாஜி செய்யறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே அவங்களே வாங்கிட்டு வந்து கீர்த்தி கிட்ட கொடுத்தாங்க. கீர்த்தி கௌசல்யா அம்மா கிட்டேயும் ராஜேஷ் கிட்டேயும் சொல்லிட்டு இருந்தா இதை பத்தி. என்னங்க, நான் ஏதோ சாதாரணமா வீட்டில் எல்லாருக்கும் பண்ணி கொடுத்தேன், குழந்தைங்க கேட்டாங்கன்னுட்டு. சுஜாதாக்கா என்னடா அவங்க கடையில் வந்து பண்ண சொல்கிறாங்க. ஆனால் இதை எப்படிங்க பண்ணுவேன்? எனக்கே நம்பிக்கை இல்லையே என் மேலே. நீங்களாவது சொல்லுங்கங்க.
இங்க பாரு கீர்த்தி, அவங்க கிட்ட சொல்லிடு, உன்னால முடியும்னா பண்ணு, முடியாதுன்னா முடியாதுன்னு தெளிவா சொல்லிடு. நீ பாட்டுக்கு எல்லா ப்ரெஷரையும் எடுத்துக்கிட்டனா அப்புறம் ஏதாவது தப்பு நடந்தா உன்னதான் எல்லாரும் கேள்வி கேட்பாங்கன்றது புரியுதுல. உன்னால முடிஞ்சது நான் மட்டும் போய் பண்ணு. அப்புறமா ஏதாவது நடந்தா நடந்துட்டு போகுது, நாங்க எல்லாரும் இருக்கோம்ல. வீட உன்ன மாதிரி யாராலையும் பாத்துக்க முடியாதுன்றது எனக்கு தெரியும், பார்த்து இருந்துக்கோ, நான் அவ்வளவுதான் சொல்வேன்.
ஏண்டா ராஜேஷ் இப்படி எல்லாம் சொல்ற? அவளுக்கு தைரியம் கொடுத்து அனுப்புவியா? இது நல்ல வாய்ப்பு. அவங்க அவங்க கடையில வந்து பண்ண சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவ படிப்படியா முன்னேறதுக்கு அப்புறம் நம்மளே ஒரு கடையை ஆரம்பிச்சுக்கலாம். இதுல என்ன தப்பு இருக்கு? அவ முயற்சி செஞ்சு பார்த்தாதான் அவளால என்ன முடியுன்றதை அவளாலே நிர்ணயிக்க முடியும். ஆனா நீ அதை வேண்டான்னு சொல்ற. ஆமா கீர்த்தியே, நீ தைரியமா போ, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னுட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறமா கீர்த்தி ஒத்துக்கிட்டு சுஜாதாக்கா கடையில போயிட்டு பாவ் பாஜி செய்யலான்னுட்டு போனா. சுஜாதா எல்லா சாமானும் வாங்கி போட்டாங்க. கீர்த்தி அதை சூப்பரா சமைக்க ஆரம்பிச்சா. அந்த ஸ்மெல்லுக்கே நிறைய கஸ்டமர்ஸ் அங்க வந்தாங்க. கொஞ்ச நேரத்திலே நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க. பாவ் பாஜி செஞ்ச எல்லாமே வித்து போயிடுச்சு. அப்ப சுஜாதா அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு ரொம்ப நல்ல லாபம் வந்ததுனால பாதி காசை சுஜாதா அம்மா கீர்த்தி கிட்ட கொடுத்தாங்க. அவங்களுக்கும் இதெல்லாம் செய்யறதுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கீர்த்தியோட பாவ் பாஜிக்கு அவ்வளோ வரவேற்பு இருந்தது. அப்ப அவங்க கீர்த்தி கிட்ட, கீர்த்தி, உனக்காக தான் நான் இதெல்லாம் ஆரம்பிச்சேன். நீ முன்னுக்கு வா, எனக்கு நம்பிக்கை இருக்கு நீ பெரிய ஆளா வருவன்னுட்டு. வண்டி வாடகை மட்டும் எனக்கு கொடுத்தா போதும், லாபம் எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோ. முதலீடு எதுவும் இல்லைன்னா சொல்லு, நான் கொடுக்குறேன். அப்புறம் எப்ப சம்பாதிக்கிறியோ அப்ப திரும்ப கொடுத்தா போதும். நான் நீ முன்னேறணும்னு நினைக்கிறேன். நீ கண்டிப்பா நல்லா வருவ, பாத்துக்கிட்டே இரு, அமோகமா வருவ அப்படின்னு சுஜாதா அம்மா கீர்த்தி கிட்ட சொன்னாங்க. கீர்த்தியும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. கௌசல்யா அம்மாவும் கீர்த்திக்கு ரொம்ப உதவியா இருந்தாங்க. கௌசல்யா அம்மா கீர்த்தி ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரத்தை பார்த்து கடன் எல்லாத்தையும் அடைச்சாங்க. குழந்தைங்களை கூட கான்வென்ட்ல படிக்க வச்சா கீர்த்தி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சு போட்டு அவங்களுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து நல்ல நிலைமைக்கு அவங்கள கொண்டு வந்தா. இப்படி கஷ்டப்பட்டு உழைச்சு அவ ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கிட்டா கீர்த்தி.
நந்தவனபுரம்ன்ற அழகான கிராமத்துல கீர்த்தி ராஜேஷ்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. கீர்த்தியும் ராஜேஷும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு. ஸ்கூல் ஒன்றா படித்தாங்க, காலேஜும் ஒன்றா படித்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் ஒன்றா இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்பயும் சிரிச்சு பேசுறத பார்த்து பழகிறத பார்த்து சீக்கிரமா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் தான் ஆக போகுதுன்னுட்டு அந்த ஊர் ஜனங்க எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு ராஜேஷ் அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னுட்டு கீர்த்தி கிட்ட சொல்ல அவன் வீட்டுக்கு வந்தான்.
ஏ கீர்த்தி, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. நான் வேற ஊருக்கு போய் வேலை செய்யற மாதிரி இருக்கும். ஆனா எனக்கு என்னவோ நம்ம ஊர்லயே ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சேன்னா நல்லா இருக்கும்னு தோணுது. அதான் உன்கிட்ட சொன்னா நீ ஏதாவது ஐடியா கொடுப்பியேன்னுட்டு உன்னை தேடி வந்த கீர்த்தி, ஏதாவது சொல்ல.
நீ சொல்றது எல்லாம் கரெக்டு தான் ராஜேஷ். ஆனா என்ன வியாபாரம் ஆரம்பிப்ப? இப்போ உனக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. முதல்ல அந்த வேலையில முன்னேறத பாரு. ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிடு, எல்லாம் உன்னை பார்த்துக்கோ பத்திரமா. அப்புறம் வியாபாரம் பண்றதை பத்தி யோசிக்கலாம். கிடைக்கிற வேலையை விட்டுடாத, கிடைக்கிற வாய்ப்பை விட்டுடாத. உன் ஆரோக்கியத்தையும் நல்லா பார்த்துக்கோ. ஏன்னா நீ தனியா இருக்க போறல அந்த ஊர்ல. நேரத்துக்கு சாப்பிடு, புரிஞ்சுதா ராஜேஷ்? ஜாக்கிரதையா போயிட்டு வா, ஆல் the best. அதுக்கப்புறம் ராஜேஷ் கிளம்பி பட்டணத்துக்கு போயிட்டான் வேலை பார்க்கறதுக்கு. கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு ராஜேஷ் திரும்ப அவன் ஊருக்கு வந்திருந்தான். அப்பதான் கீர்த்தியோட அப்பா இறந்து போனது ராஜேஷ்க்கு தெரியும். கீர்த்தி ரொம்ப டிப்ரெஷன்ல அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருந்தா. அப்ப ராஜேஷ் அவளை பார்க்க அவளோட வீட்டுக்கு போயிருந்தான். அவ அழுறத பார்த்து,
எப்படி இதெல்லாம் நடந்தது கீர்த்தி? எனக்கு ஒரு ஃபோன் காலாவது நீ பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
அப்பாக்கு உடம்பு சரியில்லை ராஜேஷ், அதனால அவரு இறந்து போயிட்டாரு. எனக்குன்னு இருந்தது அப்பா மட்டும்தான். இப்போ அவரும் இல்லைல்ல ராஜேஷ், அவரை பார்க்கணும், அப்பா வேணும் அப்படின்னு ரொம்ப அழுதுகிட்டே சொன்னா கீர்த்தி. அப்பதான் பக்கத்து வீட்டு பாக்கியம் அங்க வந்தாங்க. அவங்க, வந்துட்டியாப்பா ராஜேஷ், நீயும் கீர்த்தியும் எவ்வளோ வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பு பாத்தியா? கீர்த்திக்கு இப்படி ஒரு நிலைமை. அவங்க அப்பா தான் அவளுக்கு இருந்தாங்க. சின்ன வயசுலேயே அம்மா அவ இழந்துட்டா, அப்பாவும் இப்போ இல்லை. பாவம், அவ அழுதது துடிச்சதெல்லாம் நாங்கள் நேரில் பார்த்து மனசு கேட்கலப்பா ராஜேஷ். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கீர்த்திக்கு ஏன் தான் இந்த மாதிரி ஒரு நிலைமைன்னு நினச்சி நானும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டோம். இந்த பொண்ணு இனிமேல் தனியாக என்ன பண்ண போகுதோ, இவளும் ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்ப்பா.
என்ன கீர்த்தி, இவ்ளோ நடந்ததுக்கு எனக்கு ஒண்ணு கூட ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை பாத்தியா? அவ்வளவு தூரம் ஆயிட்டேனா நான் உனக்கு? நீ ஒத்துப்பனா நான் உடனே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். உன்னை ராணி மாதிரி நான் பாத்துக்கிறேன்.
ராஜேஷ் சொன்னதும் கீர்த்திக்கும் இதில் விருப்பம் இருந்தது. அதனால சரின்னு சொன்னா. உடனே ராஜேஷ்க்கும் கீர்த்திக்கும் ஒரு கோவிலில் கல்யாணம் நடந்தது. ராஜேஷ் கீர்த்தியை கல்யாணம் பண்ணிட்டு அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். ராஜேஷ் இந்த கோலத்துல பார்த்துட்டு அம்மா கௌசல்யா, தங்கச்சி காவ்யா ரெண்டு பேரும் அதிர்ச்சியில இருந்தாங்க.
என்னம்மா இவ்ளோ ஆச்சரியமா பாக்குறீங்க? இவள தெரியும்ல, இவ என் சின்ன வயசு ஃப்ரெண்டு கீர்த்திமா. இவளோட அப்பா இறந்து போயிட்டாங்க. அழுதுகிட்டே இருந்தா. எனக்கு இவள சின்னதுல இருந்தே பிடிக்கும். அதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். இவள யாரோ மாதிரிலாம் நடத்தாதீங்க. ஆர்த்தி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரையும் வரவேத்துக்குங்கம்மா. இனி இவ இங்கதான் இருப்பா, என்னோட மனைவியா.
நல்லா இருக்குடா. பெத்த அம்மா அப்பா கிட்ட சொல்லாம தங்கச்சி கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற. நான் உடனே ஏத்துப்பேன்னுட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. நான் உனக்கு இப்படிப்பட்ட பொண்ணு பார்க்கணும் அப்படிப்பட்ட பொண்ணு பார்க்கணும்னுட்டு கனவெல்லாம் கண்டு வச்சிருக்கேன். யாரையோ ரோட்ல போறவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நான் இவளுக்கு ஆர்த்தி எடுக்கிறது என் வீட்டு மருமகளா ஏத்துக்கணுமா? என்னாலெல்லாம் முடியாதுடா. நான் இவள மருமகளாலாம் ஏத்துக்க மாட்டேன். எதுவும் எங்கேயோ இருக்கிறவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல இருக்க வைக்கணும்னு நினைக்கிற தெரியுமா? அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடா ராஜேஷ்.
என்னம்மா இவளை ஏத்துப்பீங்கன்னு தானம்மா நான் சந்தோஷமா இங்க கூட்டிட்டு வந்தேன். இவளுக்குன்னு யாரும் இல்ல, நம்ம தான்மா இருக்கோம். இது என் குடும்பம் உன் குடும்பம்னு சொல்லி நான் இங்க கூட்டிட்டு வந்தா ரெண்டு பேரும் ஏத்துக்காம எப்படி இருக்கீங்க? யாரும் எல்லாம் இல்லம்மா. இப்படிப்பட்ட பொண்ணு வேணும் அப்படிப்பட்ட பொண்ணு வேணும் நான் கேட்கல. எனக்கு கீர்த்தி தான் வேணும்ன்றதுல நான் தெளிவா இருந்தேன். இப்படி சொன்னா எப்படிம்மா? நீங்க ஏத்துக்கலன்னா நான் இவளை பட்டணத்துக்கு கூட்டிட்டு போய் என் கூட நல்லபடியா நான் ராணி மாதிரி பாத்துக்கிறேன்
அப்படின்னு ராஜேஷ் பேசணும்னா காவ்யா உடனே உங்க அம்மாவை கூப்பிட்டு அவங்க கிட்ட, அம்மா எதுக்குமா இப்ப அண்ணன் கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க? அவன் பாரு பட்டணத்துக்கு கூட்டிட்டு போறேன்றான் அந்த பொண்ணை. அவ்வளவுதான், அவன் பாட்டுக்கு அங்க போயிட்டானா நமக்கு காசு எதுவும் கிடைக்காது. அவன் அனுப்புற காசுல தான் இந்த மாதிரிலாம் நம்ம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீ பாட்டுக்கு வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருமா. அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா வர காசு போயிடும். அதனால இந்த பொண்ணை ஏத்துக்கிட்டு வர வழி இல்லாம இவ இந்த வீட்டிலே இருக்கட்டும். எதுவும் பேசிக்காதம்மா. நம்ம சந்தோஷத்தை தான் நம்ம பார்க்கணும். இப்போதைக்கு நமக்கு தேவை காசு. அதனால தான் காசு கொடுக்க முடியும். அவன் பாட்டுக்கு போயிட்டானா காசே வராது நமக்கு. அதை கொஞ்சம் யோசிச்சு பாரு. அதுக்கப்புறமா கௌசல்யா அம்மா பாட்டுக்கு அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. காவ்யா மட்டும் ஆர்த்தி தட்டை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வரவேற்தா. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன்கிட்டயும் அண்ணிக்கிட்டையும் காவ்யா இப்படி பேசிட்டு இருந்தா. அண்ணன், அம்மா பத்தி தெரியும்ல, கொஞ்ச நாள் கோவத்துல இருப்பாங்க, எல்லாம் சரியாயிடும். நான் பேசி அம்மாவை சமாதானப்படுத்துறேன். அண்ணி இங்க தாராளமா இருக்கட்டும், நான் தான் இருக்கேன்ல. அம்மாக்கும் அண்ணிக்கும் எந்த சண்டையும் வராம நான் பாத்துக்கிறேன்னு.
காவியா, நீயாவது பேசுறியே, அதுவே எனக்கு சந்தோஷம்தான். அம்மாக்கு தெரியாம கீர்த்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு அவங்களுக்கு கோவம், சரியாயிடுவாங்க. ஆனா அவளை என்னால நல்லா பாத்துக்க முடியலன்னா நான் அவளுக்கு அநியாயம் பண்ணிட்டு தான் நான் நினைப்பேன். அதான்
அம்மா பத்தி தான் தெரியும்ல, உள்ளுக்குள்ள கோவம் இருக்காது, சும்மா வெளியே தான் கோவம் உங்களுக்கு. கீர்த்தியும் ராஜேஷையும் வரவேற்று வீட்டுக்குள்ள உட்கார வச்சு காஃபி டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தா காவ்யா. அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பெரிய விருந்தா வைக்கணும்னுட்டு சமையல் அறைக்கு போய் விதவிதமா சாப்பாடு எல்லாம் அவளே சமைச்சு ரெண்டு பேரையும் சாப்பிட கூப்பிட்டு அவங்களுக்கு பரிமாற செய்யவும் செஞ்சா காவ்யா. 2-3 நாட்கள் கழிச்சு வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையும் பார்க்க ஆரம்பிச்சுட்டா கீர்த்தி. அப்படியே கொஞ்சம் மாதங்கள் போச்சு. ராஜேஷ் அது வரைக்கும் வீட்டிலே இருந்தாரு. கீர்த்தி கொஞ்சம் மாதங்கள்ல கர்ப்பமானா. ராஜேஷ்க்கு மறுபடியும் பட்டணத்துல வேலை செய்ய வேண்டியிருந்ததுனால அங்க கிளம்புனாரு. ஆனா ராஜேஷ் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் காவ்யா அவளோட உண்மையான ஸ்வரூபத்தை கீர்த்திக்கு காட்ட ஆரம்பிச்சா.
இங்க பாருங்க, இவ்வளோ நாள் நான் நல்லா தானே வேலை பார்த்துட்டு இருந்தேன் இந்த வீட்டில். நீங்களும் அப்பப்போ சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தீங்க. இனிமேல் எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். எவ்வளோ நாள் தான் நானே வேலை பார்க்குறது? எனக்கும் ரெஸ்ட் தேவை இருக்காதா? அப்புறம் அம்மாவுக்கு ஜூஸ் வேணும்னா போட்டு கொடுங்க. எனக்கும் அப்பப்போ சூப்பு சாலட்லாம் தேவைப்படும், அதெல்லாம் கூட பண்ணி கொடுங்க. அப்பப்போ ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும் இனிமேல்ட்டுக்கு. அதனால எல்லாத்தையும் ஒழுங்காக பண்ணுங்க. மாமி அப்படி சொன்னோன்னா கீர்த்தி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஜூஸ் போட்டுட்டு அவங்க அத்தையோட ரூம்குள்ளே போனா. ஜூஸ் அங்கே வச்சுட்டு எனக்கு கால் வலிக்குது, முதல்ல வந்து என் காலை அமுக்கி விடவா? நான் கால் அமுக்கி விடணுமா? என்னத்த, காலையிலேருந்து நானும் ஓயாமல் வேலை செஞ்சிட்ருக்கேன். ஜூஸ் கேட்டிங்கன்னு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். சமையல் வேலை, வீடு சுத்தம் பண்ணுற வேலைன்னு ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் கர்ப்பமாக வேற இருக்கேன். இப்போ எப்படி என்னால் கால் அமுக்கி விட முடியும்? இவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன், உங்களுக்கு நான் எப்படி தெரியுறேன்? இப்போ வந்து கால் அமுக்கி விட சொல்கிறீங்க? என்ன அண்ணி, அம்மா சும்மா கால் தானே அமுக்கி விட சொன்னாங்க, அதுக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க? அம்மா என்ன உங்ககிட்ட டௌரி கேட்டாங்களா, இல்லை உங்க ஆஸ்தி அந்தஸ்தை கேட்டாங்களா? ஏதோ உங்களெல்லாம் இப்படி ஏத்துக்கிட்டதே பெரிய விஷயம். இதில் கால் அமுக்கி விட சொல்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ வாயா? ஆ, உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் என் அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் பாருங்க, அவனை சொல்லும். ஆ, நான் இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன்னுட்டு இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் எதுவும் தப்பாக சொல்லலையே, என்னால் முடியலன்னு தானே சொன்னேன். அதுக்கு ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? அவர் பாட்டுக்கு அங்கே பட்டணத்தில் இருக்காரு. இதெல்லாம் போய் அவர்கிட்ட சொல்லி அவரை வேற நீங்கள் டென்ஷன் ஆக்கிடாதீங்க அப்படின்னு சொன்னா கீர்த்தி. ஆனாலும் கௌசல்யா அம்மா உடனே ராஜேஷ்க்கு ஃபோன் பண்ணி, ஏன்பா ராஜேஷ், இந்த பொண்ணை எங்க தலையில கட்டிட்டு நீ பாட்டுக்கு ஹாயா பட்டணத்துக்கு போயிட்ட. இந்த கீர்த்தியை எங்களால சமாளிக்கவே முடியல ஒரு நாள் கூட. எங்களுக்கு தான்டா தலைவலி இவளோட அப்படின்னு கௌசல்யா அம்மா சொல்லிட்டு இருக்கும்போது காவ்யா ஃபோனை பிடுங்கி, ஆமா அண்ணா, இந்த அண்ணி டார்ச்சர் தாங்க முடியல தெரியுமா? நீ இருக்கும் போது எப்படிலாம் இருந்தாங்க, நீ போன அடுத்த நாள்ல இருந்தே எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, முடியல. நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க, இன்னைக்கே நான் கிளம்பி வரேன். அடுத்த நாளே ராஜேஷ் கிளம்பி ஊருக்கு வந்தாரு. அப்போ கீர்த்தி, என்னங்க நான் உண்மையிலே ஏதோ பண்ணல, என் மேல இல்லாத பொல்லாத பழியெல்லாம் உங்க முன்னாடி போடுறாங்கங்க.
எதுக்கு கீர்த்தி இப்படி பயப்படுற? வீட்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். யார் மேல தப்பு, யாரு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அப்பா ஒவ்வொரு நாளும் என்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஏமா உங்களுக்கு கீர்த்திய பாத்துக்க முடியலன்னா சொல்ல வேண்டியதானே? உங்களை நம்பிதானே கர்ப்பமா இருக்க கீர்த்திய இங்க விட்டுட்டு போனேன். அதுக்கு நீங்க இப்படியா நடந்துப்பீங்க? காசுதான் உங்களுக்கு வேணும்னா தெளிவா சொல்ல வேண்டியதானே? நான் கீர்த்திய கூட்டிட்டு போயிட்டு பட்டணத்துல இருந்துப்பேன். எங்களுக்கு செலவுக்கு போக இருக்கிற காசை உங்களுக்கு தானே நான் அனுப்ப போறேன். அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்படி எல்லாம் நாடகம் ஆடணுமா என்னன்னு சொல்லுங்க. நான் உங்களை நம்பி விட்டுட்டு போனேன். காவ்யா, நீ இன்னொரு இடத்துக்கு போய் வாழ போற பொண்ணு. இங்கேயே எப்படி இருக்கனா நீ போற இடத்துல எவ்வளவு சண்டை போடுவேன்னு பாரு. அந்த குடும்பத்தை பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு தான். இப்படியா இருப்ப காவ்யா நீனு? நீயாவது திருந்தி இருக்க மாட்ட. கீர்த்தி உனக்கு அண்ணி, அதை ஞாபகம் வச்சுக்கோ.
அப்படின்னு ராஜேஷ் சொன்ன கௌசல்யா அம்மாக்கும் காவ்யாக்கும் அவங்க பண்ற தப்பு எல்லாமே புரிஞ்சுது. அவங்க திருந்தினாங்க.
இனிமேல் நம்ம இப்படி இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்தாங்க. கீர்த்தி கிட்டயும் ராஜேஷ் கிட்டயும் மன்னிப்பு கேட்டாங்க.